இப்போ நாங்கள் போய்க்கொண்டிருப்பது விசுவமடு தொட்டியடி பம்பஸை பார்க்க.
நல்ல காலம்.
இந்த வைக்க தண்ணி தந்துன்னு
இந்த இதை கொஞ்சம் கொஞ்சம்.
ஓகே, வந்துட்டுது. இதான் குளத்துலேருந்து வர வாய்க்கால். இதுக்கெல்லாம் மோட்டார் இருக்குது. ஓகே, இதுக்கெல்லாம் மோட்டார் இருக்குது. இதால் தான் அப்படியே தொட்டி அடிக்க தண்ணி போகுது. வேலை நடந்தோன்றிருக்கோ, உள்ளே போய் பார்ப்போம். ஒன்றையும் காண இல்லை. ஓகே ஓகே, பெரிய மோட்டார், ஒரே ஒரு மோட்டார் இருக்குது. இதுக்கெல்லாம் தண்ணி எடுத்து இதால் தான் தொட்டி அடிக்கங்க தண்ணி போகுது. ஒரே ஒரு மோட்டர் பிடிக்காக்கு. இதான் அந்த பிரம்மாண்ட கரண்ட் மோட்டார். ஒன்றே இந்த பெருசாக இருக்குது. அம்மா சுண்டு. இது இவங்களோட வேலை தேவைக்கு, சீமெந்து வேலைக்காண்டி தண்ணி எடுக்கிறது போல இருக்குது. திருப்பி வேலை தொடங்க போகிறாங்க அப்படியே இருக்கு. என்ன பெரிய பைப்பு, வேலை நடக்க போகுது. இவ்வளோ பைப்பு, எத்தனை ஆயிரம் பைப்பு அடுக்கி விட்டு கிடக்கு. ரெண்டு வீடு, ஆட்கள் இல்லை.
இந்த நீர்ப்பாசனம் மெயின் இடம். இப்போ நாங்கள் தொட்டியடிக்கு வந்துட்டோம்.
இதுதான் தொட்டி அடிக்க போகிற பாதை.
இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால், அங்கே நாங்கள் பார்த்த இடத்துல இருந்து மோட்டர் போட்டு வர தண்ணி இந்த இடத்துக்கு தான் வரும்.
இப்போ நிறைய பேருக்கு இந்த இடம் ஞாபகம் வந்திருக்குமே. பாருங்க, அங்கேருந்து இறக்குற தண்ணி இங்கே தான் தொட்டி, தொட்டி அடி.
இந்த இடத்துல வந்த உடனே இங்கேருந்து எல்லா பக்கத்துக்கும்
இதுக்குள்ள போட்டு தான் ஒரு ஒரு ஒழுங்கைக்கும் கிளையாக பிரிஞ்சு போகுது. அப்படியே சுற்றி போகுது.
அடுத்து இது வழியால் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இங்கால வழியால் போகும்.
இங்கால கோயில், இங்கால மாட்டு சவாரி இடம். மோட்டர் காற்றடிக்குது. இப்படி அள்ளிட்டு போகுதுன்னு பாருங்க வெளியால். என்ன கோயில்?
ஆ.
இதில் ஒரு வித்தியாசமான மரம் நிற்கி பாருங்க. நாக மரமும் நாகலிங்கம். இதுதான் காய். காய் காய்ச்சிருக்கொண்டு என்ன பெருசு தேங்காய் மாதிரி.
இதில் சிவ
கீழே சிவலிங்கம் வச்சு கும்படிதான்.
கடை வீடியோ எடுக்கிறேன் என்ன? நான் கடை வீடியோ எடுக்கிறேன்.
ஆஞ்சநேயரின் சிவலிங்கம். அம்மா சுண்டு. இந்த பழம் நஞ்சாம் சாப்பிட்ற இல்லை.
சித்தி விநாயகர் ஆலயத்துக்கு முன்ன.
மழை வந்தா சரி என்ன?
மழை வந்தால் ஒரு மெஷின் வேற போகுமா?
இதுதான் விசுவமடு குளத்துக்கு போகிற பாதை. எல்லாம் பச்சையாகவும் இருக்குது, காடாகவும் இருக்குது. தொட்டி ஒன்று கட்டி கிடக்கு உயரமாக. இல்லை, யானை கூட இருக்குது. யானை வேலியை பாருங்க,
குளக்கரைக்கு வந்துட்டோம். குளக்கரைக்கு வந்த உடனே யானை வேலி அடிக்கப்பட்டிருக்கிற பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
குளம் தெரியுதா?
யானைகள் அட்டகாசம் நீண்ட காலமாக இங்கே பிரச்சனையாக இருந்தது.
குளத்தை கொண்டால போய் கொண்டிருக்கோம்.
ஒரு தடவை சக்தி டிவி இந்த இடத்துல வந்து இது தொடர்பான விஷயங்களை எடுத்து காட்டினதுக்கு பிறகு தான் இந்த யானை வேலி போடப்பட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஸ்ட்ரைட்டாக அடிச்சு குளத்தை சுற்றி அடிச்சு கிடக்கு யானை வேலி. தண்ணி கொஞ்சம் வட்டிட்டு கொஞ்சம் தான் நிற்கிது. விரலமட குளம் போல கிடக்கு. போன விட குளம் பெருசு, இது கொஞ்சம் சின்ன. ஆஹா, கொண்டு போய் பிடிக்கலாம். தாயும் பிள்ளையும் இருக்கிறோம் குளத்தில். இந்த ஜட்டியும் குளிக்குது. ஓட்டம்.
இந்த இடத்துல இது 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 படுத்துக்கண்டா இதுல இருந்து பாஞ்சு கீழே விழுந்து கேம்பஸ் ஸ்டுடியோ செத்துருக்கோம்
வேறு கிராமங்கள் இருக்காங்கள, வீடுகள் இருக்குது.
ஆ,
யாழ்ப்பாணம்.
இரவுக்கு தானே கரண்ட் வரும் என்ன?
ஆ,
இல்லாட்டி தானே அந்த ஃபோட்டோ எடுத்து போடுறேன்.
இது யானை இது இது தண்ணி வழியாவே நடந்து இங்கால வந்துடுவாங்க.
ஆ
அதனால
ஆ.
இது இரணைமடு காட்டின தொடர்ச்சியா?
என்னங்களே?
இரணைமடு காட்டின தொடர்ச்சியா இது?
ஓ, கிட்டத்தட்ட அதுதான். இதுக்கு இங்கால ரெட் பானை. வான் பாய்கிற இடம் விஸ்வமடுல, விசுவமடு குளத்தில் வான் பாய்கிற இடம் இப்படி இருக்குது. நான் முன்ன நாய் வளர்த்தேன். இங்கே நாய் இங்கே வந்து இந்த உப்பு ஒரு ஆள் பிடிக்கிறது.
காய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த முழுமையான வீடியோவை Thaya vlogs என்ற யூடியூப் சேனலில் பாருங்க. போய் மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சாங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.